அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rockfort samayal. இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் காரக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஆனால் டேஸ்ட் வந்து மீன் குழம்பு டேஸ்ட்டில் இருக்குங்க. அந்த அளவுக்கு இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்போட சுவை இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் வெண்டைக்காய் இருந்ததுன்னா இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்டீங்கன்னா ஒரு தட்டு சோறும் உடனே காலியாயிருங்க. இப்போ இந்த சூப்பரான வெண்டைக்காய் காரக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த காரக்குழம்பு செய்கிறதுக்கு நான் மண் சட்டி பயன்படுத்தியிருக்கேன். இப்போ இந்த மண் சட்டியில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சோம்பு வந்து நம்ம சேர்க்கும்போது ஃப்ளேவர் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறம் சின்னதாக பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கோங்க. இது ஜஸ்ட் ஃப்ளேவருக்கு தான். அதுக்கப்புறம் 4-5 பூண்டு பல்ல தட்டி போட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ பூண்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் 15 சின்ன வெங்காயத்தை 4 நாளாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயத்தை வந்து நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா செவக்க வதங்குதோ அந்த அளவுக்கு குழம்பு திக்காக உங்களுக்கு கிடைக்கும். பாருங்க, வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கணுங்க. இப்படி வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம வெண்டைக்காய் சேர்க்கணும். நான் ஆல்ரெடி வெண்டைக்காவை நல்லா கழுவி ஒரு துணியை வச்சு தொடச்சி இந்த மாதிரி பீசஸாக நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதோட அளவு வந்து பார்த்திங்கன்னா 200 கிராம் அளவுள்ள வெண்டைக்காய் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேங்க. நல்லா பிஞ்சு வெண்டைக்காயாக பார்த்து எடுத்துட்டிங்கன்னா குழம்பு சூப்பராக இருக்குங்க. வெண்டைக்காய் சாப்பிட்றதுக்கும் நல்ல சுவையாக இருக்கும். இப்போ இந்த வெண்டைக்காவை அந்த வெங்காயத்தோடையே ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் அதோட வளவளப்பு தன்மையெல்லாம் குழம்புல சேராது. அதுக்கப்புறம் வெண்டைக்காய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரே ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஜஸ்ட் மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று சேர்த்துட்டிங்கன்னா போதும். இப்போ தக்காளி வதங்கும் போதே குழம்புக்கு தேவையான உப்பையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் காரத்துக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் பார்த்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா மல்லித்தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் எல்லாத்தையுமே இந்த வெங்காயம் தக்காளி வெண்டைக்காவோட சேர்த்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் இன்னைக்கு அரிசியை வந்து 2 தடவை நல்லா கழுவிட்டு அந்த தண்ணியை நான் இது கூட சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி அரிசி கழுவுன தண்ணியில் நாம் குழம்பு வைக்கும்போது குழம்போட டேஸ்ட்டே தனி சுவையாக இருக்குங்க. சப்போஸ் உங்களுக்கு இது விருப்பம் இல்லைன்னா நீங்கள் நார்மல் பிளெயின் வாட்டர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ அந்த தண்ணி வந்து நான் ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இதை மூடி போட்டு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் காயை நல்லா வேக வச்சுக்கலாங்க. காய் வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம புளி சேர்த்துக்கலாங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 7 நிமிஷமாக நல்லா வேக வச்சுருக்கேன். நம்ம ஊற்றின எண்ணெய் ஓரளவுக்கு பிரிஞ்சு வருது பாருங்கள். காயும் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துட்டு நான் அதை நல்லா கரைச்சி நான் இது கூட சேர்த்துக்கிறேங்க. உங்களோட புளிப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புளியை பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ புளி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ புளி சேர்த்ததுக்கப்புறம் புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் நல்லா இதை கொதிக்க விட்டுக்கோங்க. இது நல்லா கொதித்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். அது வரையும் இது நல்லா கொதிக்கட்டும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ குழம்பு வந்து கொதிச்சிட்டு இருக்கிற சமயத்திலேயே இதில் ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துட்டிங்கன்னா குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் எந்த வகையான காரக்குழம்பு செஞ்சாலும் அதில் ஒரு சின்ன துண்டு வெல்லம் போட்டு செய்யுங்க. டேஸ்ட்டு ரொம்பவே பிரமாதமாக இருக்குங்க. இப்போ வெல்லம் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வெல்லம் சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறம் ஓரங்களில் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுது அதிகமாக சேர்க்க வேண்டாம். ஜஸ்ட்டு வந்து ஒரு ஃப்ளேவருக்காகவும் திக்கான கன்சிஸ்டன்சி கிடைக்கிறதுக்காகவும் நம்ம தேங்காய் விழுது சேர்த்துருக்கோம். அதிகமாக சேர்க்காம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்திங்கன்னா போதும். இப்போ தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 7 நிமிஷம் இதை நல்லா கொதிக்க வச்சிட்டிங்கன்னா நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் ஓரத்தில் நல்லா பிரிஞ்சு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான வெண்டைக்காய் காரக்குழம்பு சூப்பராக ரெடி ஆயிருச்சுங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மண் சட்டியில் செஞ்சுருக்கிறதுனால இதோட ஹீட் வந்து கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே இருக்கும். அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான சூப்பரான வெண்டைக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிருச்சு. இதில் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணி நீங்களும் வீட்டில் வெண்டைக்காய் காரக்குழம்பு செஞ்சு பாருங்கள். சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது 2 நாள் ஆனாலும் கெட்டு போகாது. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் அடுத்தடுத்து போடுற புத்தம் புது புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். என்னோட இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.